Praise Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையிலும் கூட உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருப்பீர்கள் என்று சொல்லி நான் பூரணமாய் நிச்சயித்திருக்கிறேன். நீண்ட இடைவெளிக்கு பின்பு உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இனி கர்த்தருடைய கிருபையினாலே தொடர்ந்து நாம் சந்திக்கலாம் என்று சொல்லி கிறிஸ்துவுக்குள் நிச்சயித்திருக்கிறேன். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய தினத்திலும் கூட ஒரு தொடர் செய்தியை நாம் தியானிக்கலாம் என்று சொல்லி நான் வாஞ்சியாயிருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் நீ யார் என்கிறதான அந்த தொடர் செய்தியை கொடுக்க தேவன் கிருபை செய்வாராக. ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்பதை அறிந்திருக்க வேண்டும். தேவனுடைய பார்வை வேறு, மனிதர்களுடைய பார்வை வேறு. தேவன் முழு உலகத்தையும் ஒருவனுக்குள்ளே பார்க்கிறார். ஒன்று ஆதாமுக்குள் பார்க்கிறார், இல்லை என்றால் கிறிஸ்துவுக்குள் பார்க்கிறார். நாம் ஆதாமுக்குள் இருக்கிறோமா அல்லது கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோமா என்பதை அறிந்தவர்களாக தேவனுடைய பிள்ளைகள் காண காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோமா என்பது மிகவும் முக்கியம். நாம் கிறிஸ்துவுக்குள் இருப்போம் என்றால் கிறிஸ்துவுக்குள் ஏராளமான ஆசீர்வாதங்கள் தேவன் வைத்திருக்கிறார். எல்லா ஆசீர்வாதமும் கிறிஸ்துவுக்குள் தான் இருக்கிறதே தவிர கிறிஸ்து இல்லாமல் ஒரு ஆசீர்வாதமும் கிடையாது. தேவன் தம்முடைய குமாரனை எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்தி ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்கிற ஒரு வெளிச்சம், ஒரு வெளிப்பாடு நமக்கு மிக அவசியமாக இருக்கிறது. மத்தேயு எட்டாம் அதிகாரம் ஐந்து முதல் பத்து வரை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அங்கே நாம் பார்க்கிறோம். உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். நான் அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றொருவனை வா என்றால் வருகிறான், என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்றான். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை நாம் பயன்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரங்களை பயன்படுத்த நாம் அறிந்தவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததன் மிகப்பெரிய ஒரு நோக்கம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கொடுக்கப்பட்டிருக்கும் அதிகாரத்தை இதுவரை இந்த உலகம் அறியாதவர்களாய், அறிய விரும்பாதவர்களாய், அறிய முடியாதவர்களாய் இருக்கிறார்கள். ஓசியா எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, என் வேதத்தின் மகத்துவங்களை நான் அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அவர்கள் அந்நிய காரியமாக எண்ணுகிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மனிதன் தன்னுடைய முகவரியை அவன் இழந்து போனவனாக காணப்படுகிறான். விழுந்து போன இந்த உலகத்தை பார்த்து, இப்படித்தான் மனிதனை தேவன் சிருஷ்டித்து இருப்பார், இப்படித்தான் மனிதர்கள் இருக்கணும் என்று சொல்லி கடவுள் நினைத்திருப்பாரா என்பதை அவர்கள் அறியாதவர்களாக காணப்படுகிறார்கள். இந்த அதிகாரத்தை கேட்டு தேடி கண்டு கொள்ளுகிறவர்கள் ஒரு சிலராகத்தான் இருக்கிறார்கள். நீங்கள் யார் என்பதை அறிந்திருக்க வேண்டும். உங்களுடைய தகப்பன் யார் என்பதை அறிந்திருக்க வேண்டும். நீங்கள் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை நீங்கள் அறிந்தவர்களாக காணப்பட வேண்டும். அறியாதவரை நீங்கள் ஒரு மாயையில்தான் இருக்கிறீர்கள் என்று அர்த்தமாயிருக்கிறது. ஓசியா நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, என் ஜனங்கள் அறியாமையால் சங்காரமாகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாயிராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ என்னுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. மனிதர்களுக்கு சாவு வர முக்கியமான காரணம் என்னவென்றால் அறிவில்லை என்று வேதம் சொல்கிறது. சங்காரம் அறியாமை, வேத புத்தகம் அறியாமை. ஹல்லேலூயா.
சங்காரம் எதனால் உண்டாகிறது என்றால் அறியாமையினால் வருகிறது. என்ன அறியாமை? வேத புத்தகத்தை அறியாததினால் அறியாமை வருகிறது. நம்முடைய தேவைகளிலெல்லாம் பெரிய தேவை என்னவென்றால் கிறிஸ்து இயேசு மூலமாய் தேவன் நமக்கு செய்தவைகளை அறிந்து கொள்வதுதான். கிறிஸ்து நமக்கு என்ன செய்து கொடுத்திருக்கிறார் என்பதை அறிந்தவர்களாக இந்த நேரத்திலே நாம் அமர்ந்திருக்க வேண்டும். யோவான் எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமென், ஹல்லேலூயா. சத்தியத்தை அறிந்தீர்கள் என்றால் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அறியாமை மரணம், அறிதல் விடுதலையாக்கக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள்ளாக முதலாவது நான் யார் என்றால் நான் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். ஆமென். கிறிஸ்துவுக்குள் முதலாவது நான் யார், என்னுடைய அதிகாரம் என்னவென்றால் நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன். யோவான் ஒன்று பனிரெண்டு சொல்லுகிறது, அவருடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் என்றைக்கு இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டீர்களோ அன்று முதல் நீங்கள் பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். ஒன்று யோவான் மூன்று ஒன்று இப்படியாக சொல்கிறது, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். அல்லேலூயா. பிள்ளை என்றால் என்ன அர்த்தம்? உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு அரவணைப்பு கிடைத்திருக்கிறது. ஒருவன் எவ்வளவு பெரிய ஏழையாக இருந்தாலும் அடுத்தவன் தொட விடமாட்டான். உன் தகப்பனை தாண்டி ஒருவனும் உங்களை தொட முடியாது. ஒரு பெரிய உயர்ந்த பாதுகாப்பை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இரண்டாவது உரிமை. தகப்பன் எதையெல்லாம் அனுபவிக்கிறாரோ அதெல்லாம் இவனுக்கும் உரிமை இருக்கிறது. தகப்பனின் அத்தனை சொத்துக்கும் உரிமையாளன் இந்த பிள்ளைதான். ஹல்லேலூயா. மூன்றாவதாக தகப்பனுடைய குணம் இரத்தத்தின் மூலமாக இவனுக்குள் கடத்தப்படுகிறது. தகப்பனை போல பார்வை, தகப்பனை போல செயல், தகப்பனை போல அந்த டிஎன்ஏ அவனுக்குள் உண்டாகிறது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் நான் பிள்ளை என்று மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் கிறிஸ்துவுக்குள் யார்? நான் கிறிஸ்துவுக்குள் பிள்ளை. ஆமென். ஹல்லேலூயா. நாம் பிள்ளைகள் என்றால் சுதந்திரவாளி என்று வேதம் சொல்கிறது. இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, பலப்படுத்துவாராக. இந்த நாள் உங்களுக்கு நன்மையின் நாளாக இருக்கிறதான. ஏனென்றால் நீங்கள் உன்னதமான தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். நீங்கள் பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். நீங்கள் பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா.